யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இறுப்பிட்டி 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough மற்றும் கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லம்மா சுப்பிரமணியம் அவர்கள் 9-5-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா, தங்கம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான சோமசுந்தரம், அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், மீனலோசனி, சர்வலோசனி, காலம் சென்றவர்களான தேவதாசன், குகதாசன் மற்றும் கோகிலதாசன், குமாரதாசன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்ற தவராசா, கலன்சூரிய, ஜெகதீஸ்வரி, ரொமேனா, சந்திரிகா, கிரிஜா ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்றவர்களான மீனாட்சி, தர்மலிங்கம், பொன்னம்மா, சிவக்கொழுந்து, திருநாவுக்கரசு மற்றும் ராசேந்திரம், நற்குணராசா, தெய்வநாயகி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தையல் முத்து, ராசம்மா, கந்தசாமி, கனகசபை, கனகலிங்கம் மற்றும் மதியாபரணம், நாகேஸ்வரி, தங்கமணி, முத்துலட்சுமி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், சகிலா பிரதீபன், கார்த்திகா கஜன், ஜெயகாந்த் காயத்ரி, சாந்தனிமல், தீபத்த நிமல், இசுல, சந்துலிகா, டிலேஸ், ஜனாத், சுலோச்சனா, அபிஷேக், பிரதிஷ்டா, சதுர்ஷன், நிஹர்ஷன், பவித்ரன், அஜித்ரன், சுமித்ரன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சமிதா, நிலக்ஷன், ஆதிஷா, பூமிஜா, ஸ்ரீநிஜா, சன்கித்த, நிவிந்தி, சியாதி, சிதுனி, ஜோதி, தேவன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் 11-5-2024 சனிக்கிழமை அன்று அஞ்சலிக்காக கொழும்பு ஜெயரத்ன மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டு பின்னர் 12-5-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அன்னாரது புங்குடுதீவு இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு 13-5-2024 திங்கட்கிழமை அன்று இறுதிக்கிரிகை நடைபெற்று பின்னர் கேரதீவு இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் மீனா 14169013680, மகள் தேவி 9477654083 4, மகன் கோகிலன் 14163157437, மகன் குமார் 14165436079, மருமகன் பிரதீபன் 1416471682 0, பேரன் ஜனாத் 14165620443, பேரன் கஜன் 94777238 468.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.